சகோதரிகளே நபிமார்கள்லே ரொம்ப கேஷுவலாக அல்லாட்ட பேசுனது ஒரு ஆள் தான் மூசால இஸ்லாம் எல்லாத்தையும் பேசுவாங்க சாப்பாடு வேணும்மா அது ஒரு நாள் கேட்டாங்க எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யார் உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யார் தகச்ச தொழுவாளா அஞ்சு வேலை தொழுவாரா ஊர் தலைவரா ஊர் செக்ரட்டரியா இல்லை இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அண்டாளு்களா யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள் ஆளை சொல்லுன்னு உடனே அல்லாஹ் சொன்னா ஏன் இந்த கேள்வி நான் இல்லை நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆளு உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்கே அடையாளம் என்ன அவருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்னெல்லாம் இருக்கும் உடனே அல்லாஹ் சொன்னா எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன்னா மூசா அலை இஸ்லாமுக்கு சாக்கு நம்ம கேட்டது வேற கேள்வி இது அடையாள ரீதியான கேள்வி அல்லா பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க சரி அதை விடு பொம்பளை பிள்ளை கொடுக்கறத விடு அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது பிடிச்சா இந்த உலகத்தில் நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய் உன்னை திரும்ப அல்ல சொன்னா அவருக்கு இன்னொரு பொம்பளையை நான் கொடுப்பேன் இன்னொரு குழந்தையை பெண் குழந்தையை தருவேன் சகோதரிகளை நல்லா கே நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம் உங்கள் வீட்டினுடைய அருள் நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த வரக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டல்ல அல்ல நீங்க உங்க கணவன்டையும் உங்க உங்க தகப்பனார்த்தையும் சொல்லணும் நாங்கள் இறைவனின் அருள் என்னை வச்சுதான் நீ வாழ்றேன்னு சொல்லணும் சரின்னு பார்த்தாங்க சரி யாரா இது என்ன சோதனையாவே போகுது ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன் சரி விடு இப்போ அதை பத்தி பேச்சு இல்ல மூணாவது ஒருத்தரை புடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன் எல்லாம் சொன்னா மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுப்பேன்னா மூசாலை அலை இஸ்லாமுக்கே கொஞ்சம் ஜருக்காயிருச்சு இது என்ன இப்படி போயிட்டே இருக்கு ஒன்னாவது இரண்டாவது மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களே அல்லா நேரடியான அணுக்கிரகத்தை உங்கள் மீது இறக்கி கொண்டிருக்கிறான்னு என்ற அர்த்தம் மூணாவது பார்த்தாங்க சரி இன்னுமேட்டு இதே ஒரு கேள்வியை கேட்டு நாலாவது ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிடுவான்னு அப்ப கேட்டாங்க இந்த பசங்க பசங்கன்னு தெரியறாங்க இல்ல ஆம்புல பயலுக அவங்களுக்கு என்னதான் கணக்குன்னா உனக்கு பிடிச்ச ஆளுகளுக்கு பொம்பளை பிள்ளையா கொடுப்ப இந்த பசங்களை பெத்துறாங்கல்ல அந்த ஆளுகள்லாம் அப்ப என்னதான் அப்படின்னு கேட்டாங்க உடனே அல்லாஹ் சொன்னா ஆமா சில பேருக்கு நான் ஆண் குழந்தைகளை கொடுப்பேன் கொடுத்து விட்டு அந்த தகப்பனினுடைய தோல் அளவுக்கு அவன் வளர்கிற போது அந்த தகப்பனுக்கு ஒரு சோதனை கொடுப்பேன் சார் விளங்குதா இல்லையா தகப்பனின் தோல் அளவிற்கு மகன் வளருகிற போது தகப்பனுக்கு ஒரு சோதனை வரும் அந்த நேரத்தில் அந்த பையனை பார்த்து சொல்லுவேன் உங்க அத்தாக்கு கூட நீ நிக்கணும்டாம சில பேருக்கு நிற்பான் சில பயலுக்கு நிக்க மாட்டான் சொல்றது தகப்ப மேல வளரும்போது இவருக்கு ரத்தம் சுண்டிரும் வந்து வளர சுண்டிடும்க வச்சு பாதி தூரம் வந்த உடனே கொஞ்சம் அப்படி வந்துச்சு சொன்னா உள்ளத்துல ஒரு பயம் வரும் இதை நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது சில பேரை நாம் இப்படித்தான் சோதிப்போம் எப்படி தெரியுமா குழந்தைகளை ஓரளவுல வச்சிருப்போம் அவன் வளர்ந்து இருக்க மாட்டான் சின்ன பயம் இருக்க மாட்டான் அந்த நேரத்தில் உன்னுடைய தொழிலே நாம் கை வைப்போம் நீ எப்படி இருக்கேன்னு நம்ம பார்ப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க பையன் சின்ன வயசு நடந்துகிட்டு இருக்க தொழில் நசுங்குது அவர் என்ன ஆவார் அல்லாவை குறித்து விதவிதமாக சிந்திக்க ஆரம்பிப்பான் அவன் நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது அப்ப இவங்க மூசா அலி இஸ்லாம் கேட்கிறாங்க இந்த பையன் யாரு அவனுக்கு அத்தாக்கு சோதனை கொடுப்பேன் அவன் பக்கத்துல நிக்கணும்னு சொல்லுவேன் அவன் நிற்பான் சரி அப்ப இந்த பொம்பளை பிள்ளை ஏற்கனவே மூணு பொம்பளை பிள்ளைய பெற்ற ஆளுக்கு அப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல அவருக்கு யாரெல்லாம் என்ன செய்வே அப்படின்னு அவருக்கும் சோதனையை நான் கொடுப்பேன் அப்ப அவன் அவருக்கு யார் நிற்பா நானே நிற்பேன் நான் அவனுக்கு வருகிற சோதனைகளுக்கு வேற மர்மவனை வந்து நில்லுன்னு சொல்ல மாட்டேன் இன்னொரு சின்னத்தாமோன் பெரியத்தாமோனை கூப்பிட மாட்டேன் நானே நிற்பேன் அவனுக்கு உறுதுணையாக அவனுக்கு வேண்டிய அத்தனை வழிகளையும் நான் திறந்து விடுவேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு சுகமாக வாழுகிறார்கள் பெற்ற ஊரில் ஊர்ல உள்ளவன்லாம் சொல்லுவான் ஊர்ல சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மையல்ல அந்த கருத்துக்களை நம்ம ஏற்கனும்னு தேவையே இல்லை அதையே சொல்லுவான் சார் அது கருத்து உருவாக்கங்கள் நாம அதை மண்டையில தூக்கி வச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா இது போகுமா போவாதா நமக்கு தேவையல்ல பெண்களை பெற்றவர்களை குறித்து சொல்லும் இந்த உலகத்தில் பெண் குழந்தைகளை கொண்டு ஒரு குடும்பத்தை நான் அருள் புரிந்தான் அல்லாஹ் சொல்றான் என்னுடைய அருள் திறந்துச்சுன்னா எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்குகிறதோ அந்த வீட்டில் அருள் இறங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது